வணக்கம். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் தலைவர் வழக்கறிஞர் எம். எல். ரவி தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர் 28.5.2025 அன்று கும்பகோணத்தில் அகில பாரத மகா சபை தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் வி. தா. சாவர்க்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும், அவருடைய படம் ரூபாய் நோட்டில் வர வேண்டும், வாழ்க்கை வரலாற்றை பாடப்புத்தகத்தில் மத்திய மாநில அரசு வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அவர் இருந்த அமைப்பினர் மகாத்மா காந்தியை கொல்வதற்கு நான்கு முறை முயன்று தோல்வி அடைந்து ஐந்தாவது முயற்சியில் அவர் கொல்லப்பட்டார். அப்போது நேரு அவர்கள் கடந்த சில மாதங்களாக தேசத்தில் தலைவிரித்து ஆடும் பலவித தீய சக்திகளின் விளைவு என்றும், மிகவும் நல்லவராக இருப்பது ஆபத்து என்றும், அதனால்தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி பெர்னாட்ஷா, பெரியார் ஆகியோர் காந்திஜி கொலை வழக்கில் நான்காவது எதிரியாக வி. தா. சாவர்க்கர் அவர்கள் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டார். அவர் ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர். அப்படிப்பட்டவருக்கு பாரத ரத்னா வழங்க கோருவதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர் கூறினார். அவருடன் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் டாக்டர் தி. சிவஞான சம்பந்தன், மாவா பிரிவு செயலாளர் ஆர். தனசேகரன், பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆர். சேர்மா செல்வராஜ், வழக்கறிஞர் ஏ. கௌதமன், வழக்கறிஞர் ஆர்த்தி சிதம்பரம், கவிஞர் ஞானி, AITUC Sadaiyappan, 10 ரூபாய் இயக்கத்தை சேர்ந்த பாஸ்கர், கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.